கேம் ஆஃப் லோன்ஸ் அப்படிங்கிற படம் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறைந்த அபிநய் கிங்கர் அவர் வந்து நடித்த கடைசி திரைப்படம் இது. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மேக்கிங்லே எப்படி அப்படின்னா, இந்த படத்தில் வந்து மொத்தமே வந்து இப்போ என்னென்ன கேஸ்ட் அப்படின்னு போட்டோன்னா ஒரு நாலு கேரக்டரோட ஃபோட்டோ போடுவாங்க இல்லையா, மொத்தமாகவே இந்த படத்தில் வந்து ஒரு அஞ்சு கேரக்டர் தான், அதுக்கு மேலே இல்லை. அப்போ அந்த அஞ்சு கேரக்டர் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிநய் கிங்கர் பண்ணியிருக்காரு, நிவாஸ் ஆதித்தன் அவர் தான் இந்த படத்துடைய கதாநாயகன். அதுக்கப்புறம் எஸ்டர் நூரோனா அவங்க வந்து இந்த படத்துடைய கதாநாயகி. அதுக்கப்புறம் வந்து ஆத்விக் ஜலந்தர் அவர், அதுக்கப்புறம் ஆத்விக் ஜெஃபானியா, இவங்க தான். இவங்க அந்த அஞ்சு பேர் தான் இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட். இதில் ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட சில இடங்கள் மட்டும்தான் வந்து சில பேர் வந்து போவாங்க. படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஹீரோவும் நமது ஆத்விக் ஜலந்தரும், அதுக்கப்புறம் வந்து அபிநய் கிங்கரும். அபிநய் கிங்கர் வந்து நீண்ட நாட்களாக அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார் உடல் நல குறைவால். அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி நிறைய இன்டர்வியூலாம் வந்து சொல்லியிருந்தார். இந்த படம் பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, லைஃப்பில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செகண்ட் சான்ஸே இந்த படம் உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஒரு ஒரு அருமையான வில்லன் ஆர்டிஸ்டாக அவர் நடிச்சிருந்தார். What an expression, அவருடைய பாடி லாங்குவேஜ் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தார். ஒரு நல்ல ஆக்டரை வந்து தமிழ் சினிமா இழந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். So such a great acting by Abhinay. And இந்த படம் வந்து கேம் ஆஃப் லோன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, கரண்ட்டாக நடந்த சில விஷயங்கள். கரண்டானா இப்போது நம்முடைய வாழ்க்கையில் இல்லை, நமக்கு எது தேவையோ அதை நினச்சி வாழ மாட்டோம், எது தேவையில்லையோ அதை நினச்செல்லாம் ஆசைப்பட்டு பயங்கரமாக லோன் வாங்கி கடன் வாங்கி அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்து அப்புறம் என்ன சொல்கிறது, ஒரு அடுத்தவங்க பார்க்குறப்ப நம்ம நல்லா வாழணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நம்மளுடைய லைஃப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிப்போம் கடன் சுமையில். இது பொதுவாக நடக்கிற ஒரு விஷயம். இந்த கடன் சுமையில் ஏற்றிக்கிறது அப்படின்னு பார்க்குறப்போ ஜென்ரலாக வந்து லோன் வாங்குறது லோன் வாங்குறதுனா இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனார் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஹவுசிங் லோன் போடவா இல்லை கார் லோன் போடவா, நான் கார் வாங்கிடணும் வீடு வாங்கிடணும், அதாவது அது ஒரு ஒரு மேண்டேட்ரியான ஒரு விஷயமாக. முதல்ல வந்து சம்பளம் வாங்கணும்னா வீட்டில் இருக்க அப்பா அம்மா கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ற தட்டு வாங்கணும், வெளியில் போகும்போது நல்ல செருப்பு வாங்கணும், குடம் வாங்கணும்னு. ஆனால் இப்போ மேண்டேட்ரி என்ன ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் இருக்குது, நம்ம வந்து ஒரு கார் வாங்கணும் ஒரு வீடு வாங்கணும், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது இப்போ லைஃப் ஸ்டைலாக மாறிடுச்சு. இப்படி லைஃப் ஸ்டைலாக மாறும் பொழுது இல்லை சுமைகள் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. நமக்கு அப்போ தெரியாது. அதாவது எப்படின்னா, நம்ம எல்லா ஃபேமிலியும் ஒரே மாதிரி கிடையாது இல்லை. இப்போ எல்லார் ஃபேமிலினா நம்ம கூட இருக்கிற எம்ப்ளாயீஸு, சக ஊழியர்கள் அவங்களாம் வந்து பார்க்குறப்போ அவங்க ஒருத்தர் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கலாம், ஒருத்தர் பயங்கர ரிச் ஃபேமிலிலேருந்து வந்து ஒர்க் பண்ணலாம், ஒருத்தர் புவர் ஃபேமிலியாக இருக்கலாம், ஒருத்தர் மிடில் கிளாஸாக இருக்கலாம். இப்படி எல்லாமே கிளாஸ் வேரியண்ட்டாக பிரியாங்க. அப்படி பிரியும் போது என்னென்னா, ஆனால் அந்த ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது எல்லாருமே ஐஃபோன் வச்சுருப்பாங்க, எல்லாருமே வந்து கார் வச்சுருப்பாங்க, எல்லாருமே வீடு லோன் போடுவாங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ காமனாக சம்பாதிக்கிறோம். இப்போ எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, நாம் காமனாக சம்பாதிக்கிறோம், எனக்கும் நாற்பதாயிரரூவா சேலரி, அவனுக்கும் நாற்பதாயிரரூவா சேலரி, அவனும் ஒரு கார் வாங்கணுங்கிறான், நானும் ஒரு கார் வாங்கணுங்கிறேன். ஸோ என்னுடைய கமிட்மெண்ட் என்ன, அவங்க கமிட்மெண்ட் என்ன, நான் என்னுடைய லைஃப் ஸ்டைல் என்ன, அதை உணர்றது இல்லை. அதை உணராமல் அவர் செஞ்சுட்டா நம்மளும் செய்யணும். அப்போ தான் நம்ம நம்ம will also will be sailing on the same boat அப்படின்வாங்கல்ல, நானும் அதே கூட்டத்தில் அப்போ தான் சேர முடியும். ஏய் மச்சான் என்னடா போன வாரம் நீ கார் வாங்கிட்டேன், நான் கார் வாங்கிட்டேன், அது பார் ட்ரீட் அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய இயல்பான ஒரு விஷயம். நான் ரொம்ப ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு மீடியா ஆர்டிஸ்ட்டாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் கார் வாங்குறது வந்து வாங்குறேன், நானும் கார் வச்சுருக்கேன். இந்த கார் வாங்கும்போது நான் யோசிப்பேன், இந்த கார் எதுக்காக? நம்ம வெளியில் போனால் நாலு பேர் நம்மளை மதிக்கணும், அதாவது மீடியா ஆர்டிஸ்ட்டாக வந்துட்டோம். கார் இல்லாமல் நான் வந்து பைக்கில் போனால சாருக்கு இப்போல்லாம் நிகழ்ச்சியே வர்றதில்லை, ரொம்ப டவுன் ஆகிட்டார் போல இருக்கு, பைக்கில் சைக்கிள்லாம் வர்றாரு அப்படின்வாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக கார் வாங்கி சார் ஐயா எங்கிட்ட கார் இருக்கே அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக வெளி பகட்டுக்காக வாழும் ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. ஒரு கம்ஃபர்டபுள்னஸ்ன்னா சின்ன கார் போதும். எனக்கு சின்ன கார் தான், நான் எப்பவுமே சின்ன கார் தான் வச்சுருக்கேன். பெரிய கார் என்கிட்ட கிடையாது, பெரிய கார் வச்சுக்கல, வச்சுருக்கேன் ஓரளவுக்கு மிட் சைஸ் ஒன்று வச்சுருக்கேன். அதை எங்கேயா வெளியூர் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுன்னு. என்னென்னா அப்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நானாவது பகட்டுக்கு வாழ்கிறேன், ஒரு வெளியில் போகும்போது நல்ல ட்ரெஸ்ஸு போடணும், வெளியில் பார்க்குறவங்க நம்மளை வந்து மதிக்கணும் அப்படின்னு வாழ்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீலை வந்து நம்ம ராயலாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நல்ல விஷயந்தான், சந்தோஷமாக இருக்கணும், என்ஜாய் பண்ணணும், புதுசு புதுசாக அந்த மாதிரி பொருட்கள் வாங்கணும், அதுக்கு தான் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா போட்டுக்கிற துணியும் சாப்பிட்ற சாப்பாடை தவிர மற்றது எல்லாமே எக்ஸ்ட்ரா தான். அது அது இதுதான் நம்ம தேவை இருக்கிற வீடு, சாப்பிட்ற சாப்பாடு, போட்டுக்கிற துணி, அப்புறம் நண்பர்கள், மெடிக்கல் செலவுக்குன்னு ஓரளவுக்கு நமக்கு ஏதாவது வந்தால் சேவிங்ஸ்னு ஒன்று. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கடன் வாங்குறதுல வந்து சில பேருக்கு க்ரைட்டீரியா இருக்குது. பேங்க்கில் எல்லாத்துக்கும் லோன் கிடைக்காது, எல்லாத்துக்கும் இது கிடைக்காது. இப்போ இந்த படத்துல என்ன காமிக்கிறாங்கன்னா, அந்த பேங்க்கில் லோன் கிடைக்காது அது மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒய்ஃபும் சம்பாதிக்கிறாங்க, ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாங்க. பட் ஹஸ்பண்ட் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அவன் வேலையை சரியாக செய்யலை, வேலையிலேருந்து தள்ளப்படுறான் சூழ்நிலை காரணமாக. இப்போ நிறையா இந்த டிப்ளாய்மெண்ட்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அப்போது என்ன ஆகுது, அவன் வந்து மொபைல் ஃபோனில் வந்து இந்த ஈஸி மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் மாதிரி ஒரு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் டப்புன்னு கிளிக் பண்ணோன்னா உடனே எஸ் உங்களுக்கு அப்ரூவ்டு லோனு, உங்களுக்கு இப்போ உடனே வந்து நாங்கள் மணி அனுப்புகிறோம் அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. என்னுடைய நெருங்கிய நண்பரே ஒரு ஒருத்தர் வந்து சிக்கியிருந்தார். அதில் திடீர்னு வாங்கிட்டாப்புல வந்துடுச்சு, ஐயோ வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லி டெய்லி வட்டி மாதிரிலாம் ஆகி ரொம்ப ப்ராப்ளம் ஆகி மென்டலாக ஒரு மாதிரி ஒரு பெரிய சஃபகேஷன் ஆகிடுச்சு. அப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டார். பட் இது என்ன சொ எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த படத்தில் வந்து அதை வச்சு தான் கதையே. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, ஒரு ஹீரோ வந்து இந்த மாதிரி காசு வாங்கி லோன்லாம் வா வாங்கிட்டாப்புல, வாங்கிட்டு திருப்பி கட்ட முடியல. திருப்பி கட்ட முடியல ரெக்கவரி ஏஜென்ட்ஸ் வராங்க. இந்த ரெக்கவரி ஏஜென்ட்ஸாக வரக்கூடிய அந்த ரெண்டு பேர் தான் அந்த அபிநயும் அதுக்கப்புறம் அந்த ஆர்டிஸ்ட் ஆத்விக் ஜலந்தர். அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. Characterisation was very fantastic. இந்த படத்தோட டேரக்டர் உண்மையிலேயே அவர் தான் ரைட்டர் அபிஷேக் லெஸ்லி, அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப அழகாக அதை பண்ணியிருக்காரு. ஏன்னா தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் வச்சு படங்கள் பண்ணுவாங்க. நாலு ஆர்டிஸ்ட் வச்சு படம் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. நாலு ஆர்டிஸ்ட் அஞ்சு ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. வேறு யாருமே எக்ஸ்ட்ரா கிடையாது. அதை வச்சு ஒரு ஃபிலிம் அது ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ அப்போது இந்த கதையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் ஷேடில் கேரக்டரில் அபிநய் வரார். ஸோ அபிநய் வரும்போது என்னென்னா, எதுக்காக இந்த ஹீரோவை வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இவன் காசு வாங்கியிருக்கான், திருப்பி கட்ட முடியல. சரி, திருப்பி கட்ட முடியுமா? முடியாது, கையில் காசு இல்லை. அப்போனா நீ வந்து நீ செத்துட்டா ஒரு இன்சூரன்ஸ் பணம் வரும். அந்த இன்சூரன்ஸ் பணம் வந்து அந்த லோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும். இப்போ அந்த ஹீரோ வந்து சொல்லுவாப்புல, எப்படி அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படின்னு. பல பேர் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் I agree கொடுத்து போயிடுவாங்க, இன்க்ளூடிங் my self. நானே சொல்கிறேன், அது வந்து போயிடுவோம். போனால் அதில் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்க்க மாட்டோம். அன்லெஸ் ஒரு பேட் சுச்சுவேஷன் வரும்போது தான் அது அப்படியே நமக்கு திருப்பி ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை அவன் வந்து தள்ளப்படுகிறான்ங்கிற ஒரு இது, அவன் அவனை வந்து லிட்டரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, நீ தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அபிநயம் அந்த கூட இருக்கிற ஆத்விக் ஜலந்தரும் வராங்க. எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருந்தார். அதில் அபிநயோட ஆக்டிங் வந்து ஒருத்தனை பிரெயின் வாஷ் பண்ணுறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. பிரெயின் வாஷ்னா ஸ்லோவாக அவனை வந்து அவனை தற்கொலை பண்ணிக்க வைக்கிறது. அவன் ஆனால் அவன் ஸ்ட்ராங்காக இருப்பான், அவனை தற்கொலை பண்ணிக்க வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. பண்ணிக்கிட்டா நல்லது இல்லை, காசு வந்துடும், உனக்கும் உன்னுடைய ஒய்ஃபு குழந்தைங்களாம் நிம்மதியாக இருப்பாங்க, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அப்படியே கொண்டு வருவாப்புல. Extraordinary acting, extraordinary acting. அவரோட கிளைமேக்ஸில் ஒரு காட்சியில் வந்து அவருடைய ரியாக்ஷனு, அந்த எக்ஸாக்ட் the moment வரும்போது அவரோட ரியாக்ஷன் இருக்கும், அபிநயோட ரியாக்ஷன் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தார் உண்மையிலேயே வந்து. ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அபிநய் வந்து ஒரு நல்ல ஆக்டராக, அதில் ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் இந்த மாதிரி படங்கள்லாம் தமிழ் சினிமா யாரும் வாய்ப்பு கொடுக்குறது? தமிழ் சினிமாவில் கதைகள் தேவைப்படுது, நிறைய ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க, எனக்கெல்லாம் ஏன் சார் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம போய் கேட்க முடியாது. யாராக இருந்தாலுமே அதுக்கான தேடல்கள் ஜாஸ்தி. நிறைய படங்கள் போய் பார்க்கணும், நிறைய பேரை சந்திக்கணும், நிறைய பேர் இது பண்ணணும். ஏனோ என்ன காரணத்தினாலோ அபிநய் வந்து தனிமைப்படுத்தப்பட்டார். ரொம்ப பாசமான ஒரு பையன்னு கேள்விப்பட்டேன். அவங்க அம்மா அப்பா மேலே, அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசம் ஜாஸ்தி. அவங்க அம்மா இறந்து போனதுக்கப்புறம் ரொம்ப லோன்லி ஆகிட்டார். லோன்லி ஆனதுனால அவர் வந்து வாழ்க்கையை வெறுத்து சில விஷயங்கள் செய்து அதுக்கப்புறம் இப்போது நம்மக்கிட்ட அவர் இல்லை. அதுக்கு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் நல்ல ஒரு ஆக்டர், பிரமாதமான ஒரு ஆக்டர். அந்த ஆக்டரை பார்க்குறப்போ எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இந்த படத்தில் வந்து அவர் நடிச்சிருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. ஹீரோ நிவாஸ் எக்ஸ்ட்ராடனரி, ஹீரோயின் ரெண்டு ஷாட் அவங்க பிரமாதப்படுத்திட்டாங்க. அவங்க வந்து நடித்த விதம் அப்படியே ரியலாக இருந்தது, வெரி நேச்சுரல் அந்த ஷாட். அந்த படத்தில் ஆத்விக் ஜலந்தர் வந்து அந்த கேரக்டர் வாஸ் எக்ஸ்ட்ராடனரி. ஒரு படத்தில் எத்தனை கேரக்டர் வைக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எல்லா கேரக்டருக்கும் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோங்கிறது முக்கியம். அந்த வகையில் வந்து அபிஷேக் வாஸ் அமேசிங், நல்ல டைரக்டர், அற்புதமாக அற்புதமான டைரக்டர், நல்ல camera work, extraordinary camera work. இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ண ஜீவானந்தம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. So nice film. ஒரு ஒரு ஹாண்டிங்கான இது போன்ற ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் இந்த மாதிரி சூசைட்லாம் பண்ணிக்கிறாங்க. சூசைட் தாட் வருது. இந்த தாட் வர்றதுங்கிறது ஒரு சைக்கலாஜிக்கல் திங். இந்த சைக்கலாஜிக்கல் திங்காக நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு விஷயத்தை இன்னொரு கேரக்டராக வெளியிலேருந்து அப்படியே இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா, நீ தற்கொலை பண்ணிக்கோ, நீ இப்படி செத்து போகணும், நீ இப்படி செத்து போனால் நல்லது அப்படின்னு ஒருத்தர் இன்ஜெக்ட் பண்ணிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான் அபிநயோட character. That was wonderful. And இந்த படம் நிறைய தேட்டரில் போகல, பட் இருந்தாலும் டைம் கிடைச்சா பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். ஒரு அது ஒரு ஹெவினஸ் இருந்தது. ஸோ அந்த இந்த படத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மெசேஜ் என்னென்னா, அட் எனி காஸ்ட் கடன் வாங்குறப்போ யோசிக்கணும், அது திருப்பி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கணும். அது உங்களுக்கு சோர்ஸ் இல்லை, இது பண்ணிக்கலாம், காலங்கள் பதில் சொல்லும் அப்படிங்கிறத இனிமேல் குறைச்சிக்கிறது நல்லது. நான் குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். I have started. நீங்களும் அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு சராசரி மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஒரு பையன்தான். ஸோ ஆடம்பரமான சில விஷயங்களை விளம்பரம் பார்த்து, இந்த விளம்பரத்தை பார்த்து நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் எவ்வளவோ என்ன எனக்கு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் குறைச்சிக்கிறேன். கஷ்டமாக தான் இருக்குது. மற்றவங்களாம் பார்க்குறப்போ, மற்றவங்களாம் வந்து கேட்குறப்போ, என்ன நீ லேட்டஸ்ட்டாக இது வாங்கலையா அது வாங்கலையாங்கும் போது, இல்லை பிராண்டில் ஒரு ஷர்ட் போடலையா அப்படிங்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் லைஃப்பில் நிம்மதிங்கிறது நம்மகிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்கிறது இருக்குல்ல, அதில் ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும். பணம், காசு, அட்வான்ஸு, டெக்னாலஜி, கேஜெட்ஸு இதிலெல்லாம் இருக்கிற நிம்மதியோட கூட இருக்கிற சக நண்பர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், அம்மா அப்பா, குழந்தைகள், இவங்கள்ட்ட இருக்க சந்தோஷம்தான் ரொம்ப அதிகம். அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை உணரணும். அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகணும். அதை உங்கள் மனசார நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்காக தான் அபிநய் தன்னுடைய கடைசி படமாக அந்த கேம் ஆஃப் லோன்ஸ் அப்படிங்கிற படத்தை வந்து பண்ணியிருக்காரு. டைம் கிடைச்சா பாருங்கள். கொஞ்சம் ஹெவியான சப்ஜெக்ட் தான், பெரிய நடுவில் காமெடியாக அப்படின்னு எதுவும் பெருசாக ரிலாக்ஸிங் இருக்காது. பட் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன படம் தான், ரொம்ப நேரமும் டியூரேஷன் கிடையாது, சின்ன படம் தான். Just watch one time Game of Loans.